திருக்குறள் அறத்துப்பால் அழுக்காறாமை குறள் எண் நூற்று அறுபத்து ஆறு. கொடுப்ப தழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றிக் கெடும். பொருள் விளக்கம்: உதவியாக ஒருவருக்கு கொடுப்பதை பார்த்து பொறாமை கொண்டால் அந்த தீய குணம் அவனை மட்டுமின்றி அவனை சார்ந்திருப்போரையும் உணவுக்கும் உடைக்கும் கூட வழியில்லாமல் ஆக்கிவிடும். அதாவது ஒருத்தர் வந்து அடுத்தவங்களுக்கு உதவியாக கொடுக்கறத பார்த்து பொறாமைப்பட்டோம்னா அந்த தீய குணம் அவனை மட்டும் இல்லாமல் அவனோட சுற்றத்தையும், அதாவது அவன் கூட இருக்கிற குடும்பத்தை, அவனை சார்ந்திருப்பவங்களையும் உணவுக்கும் சாப்பாட்டுக்கும் உடைக்கும் கூட வழி இல்லாமல் ஆக்கிவிடும் அப்படின்னு எடுத்துரைக்கிறது இத்திருக்குறள்.